சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த செய்தியை கேட்கும் நேரம் அதிர்ச்சியில் உறைந்து போய்தான் நிற்பாய். அந்த அதிர்ச்சியை இன்று உனக்கு கொடுக்கப் போவது நீ தொலைத்து விடுவாயோ, அந்த உறவு எனக்கு அல்லதாக ஆகிவிடுமோ என்று பயம் வரும். அந்த உறவுதான் இன்று உனக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கப் போகிறது. அது நல்ல செய்தியா கெட்ட செய்தியா அல்லது கெட்ட செய்தியா என்று உன் சாய்பாபாவின் வாக்கை பொறுமையாக கேட்டால் உனக்கே புரிய வரும். என் குழந்தையே, வாழ்க்கையில் எது இருந்தாலும் அன்பு வைக்க சரியான நபராக இருந்தால் மட்டும்தான் அந்த பாதையில் அந்த உறவு, அந்த குடும்பம் சரியான பாதையில் செல்லும். உறவுகள் சரியில்லை என்றாலே போகும் வழியில் பல பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையின் முடிவுக்கு கூட ஒரு சிலருக்கு வந்துவிடும். இப்படிப்பட்ட காலத்தில் உனக்கு கிடைத்த உறவு அற்புதமான உறவு, நல்ல மனமுடைய உறவு, நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் உறவு, அன்புகளை கொட்டி கொடுக்கும் உறவு. ஆனால் இந்த உறவை நான் இழந்து விடுவேன் என்று தான் எனக்கு பயமாக இருக்கிறது. என் வாழ்க்கையில் எனக்கு அந்த உறவு மட்டும் கிடைத்தாலே அனைத்தையும் பெற்று விடுவேன், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், அந்த உறவின் அன்பு மட்டும் எனக்கு போதும், இந்த உறவை மட்டும் எனக்காக தருவீர்களா என்று, இந்த உறவோடு என் வாழ்க்கை தொடருமா என்று பல வேதனையில் உன் மனதில் காயங்களோடு காத்திருக்கிறாய். காரணங்களை ஆயிரம் சொல்லி உன் உறவை பிரித்திருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு காரணம் எனக்கு இருக்கிறது. இருவரின் மனதிலும் உண்மையான அன்பைத்தான் வைத்திருக்கிறீர்கள். மனிதனாக பார்க்கும் வேறும் எந்த ஒரு வித்தியாசமும் உங்களிடத்தில் வேண்டாம் என்று தான் நான் நினைக்கின்றேன். நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் உறவு உன்னுடையதாகி தருகிறேன். நான் அந்த உறவு உன்னை விட்டு எங்கும் செல்லாது. அந்த உறவோடு தான் நீ கைகோர்க்கப் போகிறாய். அதுவும் பெரியோர்கள் ஆசையோடு ஆசையோடு என் முழு ஆசையோடும் உன் திருமண வாழ்க்கையில் நீ அடியெடுத்து வைக்கப் போகிறாய். மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் காத்திரு. உன் வாழ்க்கையில் கட்டாயம் நீ விரும்பிய நபரோடு உன் வாழ்க்கை தொடங்கும். உன் சாயப்பா உனக்காக இதை சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். மனதில் வேதனைகளோடு இருக்காதே. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நல்லதை நினைத்து தைரியமாக இரு. நீ விரும்பிய நபரை உன்னோடு நான் சேர்த்து வைப்பேன். நீ விரும்பிய நபரோடு தான் உன் மன வாழ்க்கை தொடங்கும். இது சத்தியம். மன நிம்மதியோடு காத்திரு. நல்லது நடக்கப் போகிறது. தயாராக இரு. மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. அதுவும் நீ விரும்பும் உறவு உறவோடே ஓடோடி வந்து உன்னை அன்பு அதிர்ச்சியில் ஆழ்த்தப் போகிறார். நீ உன்னையே மறந்து மெய் சிலிர்த்து போய் நிற்கும் நேரம் வரப்போகிறது. ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நிம்மதியாக உன் வாழ்க்கையை தொடங்கு. அனைத்திலும் உனக்கு உதவியாக நான் இருந்து எல்லா காரியங்களையும் நல்லபடியாக முடித்து தருகின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.